நெல் கதிர் அடிக்கும் இயந்திரத்தில் சிக்கி பெண் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள நாயக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெயக்குடி. இவரது கணவர் பெயர் ராஜமாணிக்கம். தனது ஊருக்கு அருகில் உள்ள பொச்சாரம்பட்டியில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு துவரை அடிப்பதற்காக நெல் கதிரடிக்கும் இயந்திரத்தில் துவரை செடிகளை எடுத்து வைக்கும் பொழுது தவறுதலாக புடவை எதிர்பாராத விதமாக மாட்டிக்கொண்டதில் உள்ளே இழுக்கப்பட்டு படுகாயமடைந்தார். உடனடியாக ஜெயக்குடியை மீட்டு பென்னாகரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு ஜெயக்குடியை பரிசோதித்த மருத்துவர்கள் ஜெயக்குடி ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்ததை தொடர்ந்து உறவினர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து பென்னாகரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அரவை இயந்திரத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரவை இயந்திரத்தில் சிக்கி பெண் உயிரிழந்த சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.